நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். சங்கீதக்காரன் தாவீது சங்கீதம் 34:8 இப்படியாக ஒரு வசனத்தை அவர் வசனித்திருக்கின்றார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதாகும். உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று தலைப்பிலே நாம் தியானித்து வருகிறோம். ஆண்டவர் நல்லவர் என்று நாம் அறியக்கூடிய சிறந்த வழி அவரை ஏறெடுத்து பார்த்தல் ஆகும். இந்த சங்கீதம் 34 ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று 1ஆம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஏனென்றால் அவர் எனக்கு நல்லவராய் இருக்கிறார் என்பதனாலே நான் எப்பொழுதும் அவரை ஸ்தோத்தரிப்பேன். எப்பொழுதும் என் நாவிலே அவரை குறித்த துதி இருந்து கொண்டே இருக்கும். அவர் செய்தவைகளை, அவருடைய நாமத்தை நான் எப்பொழுதும் வசனிக்கிறவனாய் இருப்பேன். அது மட்டுமல்ல, அவர் 2ஆம் வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தருக்குள் என் ஆத்துமா எப்பொழுதும் என் ஆண்டவரை குறித்து மேன்மையாக சொல்லிக்கொண்டே இருக்கும், ஏனென்றால் அவர் எனக்கு நல்லவராகவே இருக்கிறார். 4ஆம் வசனத்தை தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆகையினாலே அவர் எனக்கு நல்லவராயிருந்து இந்த காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை நான் மறக்கவே முடியாது என்று அவர் சொல்லுகிறார். ஆகையினாலே அவரை நான் எப்பொழுதும் ஸ்தோத்தரித்து துதித்து கொண்டே இருப்பேன். அது மட்டுமல்ல, இந்த ஏழை தன்னை ஒரு ஏழையாக, நான் ஏழையாய் இருந்த காலத்துல நான் ஆண்டவரை கூப்பிட்டேன். ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்டு என்னை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார். ஆடுகளை மேய்க்கும் பொழுதும் கூட, யுத்தத்திலே நான் ஈடுபடும் பொழுது கூட, இந்த இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தும் பொழுதிலும் கூட ஆண்டவர் எனக்கு நல்லவராய் இருந்து என்னை எந்த இடுக்கண்களும் வந்து அணுகாதபடிக்கு என்னை காத்து கொண்டார் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன். அது மட்டுமல்ல, அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், 5ஆம் வசனம் சொல்லுது, என்னை போல நிறைய பரிசுத்தவான்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அவர் நல்லவராகவே இருந்தார். நாங்கள் ஏறிட்டு பார்த்து ஜெபிக்கும் போது எங்களுக்கு உடனே பதில் தந்து எங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்து எங்களுடைய அகம் கலிகூற செய்வதனாலே அவரை நல்லவர் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். உலகத்து மனிதர்கள் தங்கள் தெய்வங்களை தேடி கண்டுபிடிக்க முடியாத போது நாங்கள் ஆண்டவரே உம்மை தேடும் போது எங்களுக்கு உம்மை நீர் வெளிப்படுத்துவதனாலே உம்மை நல்லவர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நாங்கள் கேட்பதை எங்களுக்கு தந்து எங்களை நீர் சந்தோஷப்பட வைப்பதனாலே உம்மை நாங்கள் நல்லவர் என்று சொல்லுகிறோம். நாங்கள் ஆரோக்கியமாக வாழ நல்ல வார்த்தைகளை தந்து எங்களை நல்வழிப்படுத்தி எங்களை செம்மையான வழியிலே நீர் நடத்துவதனாலே கர்த்தாவே உம்மை நல்லவர் என்று சொல்லுகிறோம். எங்களுக்கு ஜீவன், பலன், சுகம், ஆகாரம் அன்றாடம் தந்து எங்களை பராமரித்து பாதுகாத்து வருவதனாலே உம்மை நல்லவர் என்று சொல்லுகிறோம். நீர் நல்லவர் என்று நாங்கள் ருசித்து பார்த்ததுனால நாங்கள் உம்மை போல வாழ ஆசைப்படுகிறோம். உமது அன்பை சுவிசேஷத்தை சொல்லி வருகின்றோம். உமது அற்புதங்களை நாங்கள் அறிவிக்கின்றோம் என்று ஆண்டவர் நல்லவர் என்று ருசித்து பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். எப்பொழுதும் அவரை பிரலாபித்துக் கொண்டே இருப்பார்கள். அவரை ருசித்து பார்த்தவர்கள் அவருக்காய் வாழாமல் இருக்க மாட்டார்கள். அவரை ருசித்து பார்த்தவர்கள் அவரை விட்டு பின்வாங்கி போக மாட்டார்கள். அவரை ருசித்து பார்த்தவர்கள் அவரை பற்றி சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். அவரை ருசித்து பார்த்தவர்கள் ஜீவன் போவதாக இருந்தாலும் அவரை குறித்து தீதாக சொல்ல மாட்டார்கள். ஆண்டவர் யாருக்கு நல்லவராய் இருக்கிறார் என்று இந்த சங்கீத புஸ்தகம் சொல்லுகிறது. Bible இலே 2 ஒரு 3 வசனங்கள் சொல்லுகிறது. சங்கீதம் 25:8 சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருப்பதனாலே பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். தடுமாறி போறவங்க, நலிந்து போகிறவங்க, உடைந்து போகிறவங்க, நொறுங்கி போகிறவங்க, பாதையை தவற விட்டவர்கள், வாழ்க்கையிலே தோல்வி கண்டவர்கள், அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் இரக்கமுள்ளவராயிருந்து தம்முடைய நல்லத்தனத்தை அவர்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி நன்மையான காரியங்களை செய்கிறார்.
சங்கீதம் 73:1 சொல்லப்பட்டிருக்கிறது, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ராயேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சுத்த இருதயம் உள்ளவர்களாக வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு எப்பொழுதும் நல்லவராய் இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்துவார். இஸ்ராயேலர்கள் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழியில நடந்த போது அவர்களுக்கு அவர் நல்லவர் என்பதை அவருடைய வாழ்க்கையிலே நிரூபித்து காண்பித்து ஏராளமான நன்மைகளை செய்தார். சுற்றிலும் இருந்த எல்லா மக்கள் மத்தியிலும் அவர்களை உயர்வாக வைத்தார். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுது, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்கள், அவரை நோக்கி ஏறெடுத்து பார்த்து அன்றாடம் செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஆண்டவர் சமூகத்தை நித்தமும் நாடி தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார். நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். அதிசயங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். அவர்களை நல்வழிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நல்வார்த்தைகளை உபதேசிக்கிறவராகவே இருக்கிறார். நித்திய வழியிலே அவர்களை நடத்தி அவர் வாசம் பண்ணுகிற ஸ்தலம் வரையிலும் அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. நீங்க ருசித்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நீங்கள் யாருக்காவது சொல்லாமல் இருக்க மாட்டீர்கள். அவரை நீங்கள் ருசித்து பார்த்தீர்களானால் அவருக்காக நீங்கள் வாழாமல் இருக்க மாட்டீர்கள். ஆகையினாலே ஆண்டவரை ருசித்து பார்த்து அன்றாடம் அவர் சமூகத்தில் கடந்து சென்று அவரை நோக்கி கதறி அவரை நோக்கி ஜெபியுங்கள். எப்பொழுதும் அவரை ஸ்தோத்தரியுங்கள், எப்பொழுதும் அவரை துதியுங்கள். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுகிற மக்களாய் மாறுங்கள். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளையில உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்லவர் என்பதை நாங்கள் ருசித்து பார்த்ததுனால தான் எங்களை இன்றும் ஆண்டவரே நாங்கள் உம்மை ஆண்டவரே இதுவரையிலும் பின்தொடர முடிகிறது. ஆண்டவரே, எங்களுக்கு நீர் நல்லவராய் இருந்து செய்த நன்மைகள் எங்கள் பாவங்களிலிருந்து அக்கிரமங்களிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டெடுத்து உம்முடைய ராஜ்யத்திற்குரிய ஆண்டவரே அவகாசத்தை எங்களுக்கு வாக்களித்து அந்த ராஜ்யத்திலே நாங்கள் வந்து சேருவது வரையிலும் இந்த பூமியிலே எங்களை ஆண்டவரே நித்திய வழியிலே சத்திய பாதையிலே நீர் நடத்தி வருகிறதுனாலே உம்மை சோத்தரிக்கிறோம். எப்பொழுதும் நீர் எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறதுனாலே உங்களை குறித்து நாங்கள் தீதாக பேசாதபடிக்கு, எங்கள் நாவிலே அவமான வார்த்தைகளை பேசாதபடிக்கு, அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடிக்கு எப்பொழுதும் ஆண்டவரை உம்மை குறித்தே ஸ்தோத்தரித்து துதித்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.